நான் சொல்ல போறேன் நான் சொல்ல போறேன் நான் சொல்ல வணக்கம் உங்களே. இப்போ தானே போகணும். இப்போ என்ன கொடுக்க போக போகிறோம்.
வணக்கம் உறவுகளே, மீண்டும் இன்னொரு காணொலியோட உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி.
வணக்கம் உங்களே. மீண்டும் காலையிலே இப்படி இருக்கிற இருக்கிறது என்னுடைய நண்பர் வருவோம்.
கீழே ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணி கொண்டு இருக்குது, அதையெல்லாம் இக்னோர் பண்ணுவோம். கதைக்க விடாம கதைக்கிறேன். சரி, ஓகே. மீண்டும் இன்னொரு காணொலியோட உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி.
மீண்டும் காலையில சந்தித்து
இந்த காணொலியில நாங்கள் என்ன விஷயம் பார்க்க போறோம்னு சொன்னால், வெளிநாட்டில் இருக்கிற உறவுகளுக்கும் ஆஹ் வந்து ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கலாம்.
முக்கியமான விஷயமான
அடுத்தது வந்து வெளிநாட்டில் இருக்கிற உறவுகளுக்கு வந்து முக்கியமான விஷயமாக இருக்கலாம்.
மேலாளர் முக்கியமான விஷயம்
ஏனென்று சொன்னால் இவியல் அவைகளுக்கு வந்து இது உதவக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஏன்னு சொன்னால், நாங்கள் இன்றைக்கு வெளிநாட்டுக்கு வந்து பார்சல் அனுப்ப போகிறோம்.
விஷயமான
அது என்ன முறையில் அனுப்ப போகிறோம், எப்படி அனுப்ப போகிறோம், என்ன அனுப்ப போகிறோம்ன்றதை தான் இந்த காணொலியில் பார்க்க போறீங்க.
என்ன போகிறோம்.
மறக்காமல் எங்களுடைய சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க.
புதுசாக பார்க்க போகிறோம்.
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்னு சொல்லிக்கொண்டு இங்கே ஒரு குட்டி சாத்தார் ஒன்று என்ன டிஸ்டர்ப் பண்ணி கொண்டு இருக்குது.
வீடு வந்து வரும்போது
டக்குன்னு நாங்கள் வீடியோக்குள்ளே போய் வீடியோவை பார்ப்போம்.
இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்துட்டோம். யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் ரோட்டில் இருக்கிற ஜுவனி டெக்ஸுக்கு தான் போக போகிறோம். ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே போய் நாங்கள் விதம் விதமான ஹொட்டன் சாரியல் தான் செலக்ட் பண்ண போகிறோம். ஹொட்டன் சாரியல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஆடி தள்ளுபடியில் நல்ல குறைஞ்ச விலையில் போய்க்கொண்டு இருக்குது. அதை நாங்கள் போய் உள்ளே போய் பார்ப்போம் வாங்கோ. என்னென்ன ஹொட்டன் வெரைட்டி இருக்குது, என்ன விலையில் இருக்குது, கலர் செலெக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு நூறு சாரிக்கு மேலே நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணி அனுப்ப போகிறோம். ஏற்கனவே நிறைய கடையிலேருந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணி அனுப்பிட்டோம் பார்சல். இந்த கடையில் தான் எங்களுக்கு வீடியோ எடுக்கக்கூடிய இருந்தது, அதனால் நாங்கள் எடுக்கிறோம். வாங்க இப்போ கடைக்குள்ளே போய் பார்ப்போம். கொட்டன் சாரிலே இத்தனை வெரைட்டி சாரி இருக்குன்னு சொல்லி எனக்கு இன்றைக்கு தான் தெரியுது. அதாவது பார்த்தீங்கன்னா கல்யாணி கொட்டன், செட்டிநாடு கொட்டன், மற்றது பார்த்தீங்கன்னா சுங்குடி கொட்டன்னு சொல்லி எக்கச்சக்கமாக இன்னும் ஏதோ நிறைய எல்லாம் சொன்னாங்க. வெரைட்டி வெரைட்டியாக நிறைய கொட்டன் சாரி இருந்தது. நாங்கள் கூடுதலாக செலக்ட் பண்ணது கல்யாணி கொட்டன். கல்யாணி கொட்டன் இப்போ ரெண்டிங்கில் போய் கொண்டிருக்கிற சாரி. அந்த சாரியில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கு மேலே நாங்கள் செலக்ட் பண்ணியாச்சு. அதையும் செலக்ட் பண்ணிக்கொண்டு மிச்சம் பார்த்தீங்கன்னு சொன்னால் செட்டிநாடு கொட்டன் சாரியும் ஒரு கொஞ்சம் செலக்ட் பண்ணியிருக்கிறோம். இப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜுவனி டெக்ஸில் தான் ஒரே தான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம். நிறைய பிஸியான டைம்லேயும் எங்களுக்கு வடிவாக எடுத்து எங்களுக்கு காட்டி கொண்டு இருந்ததை அதை நாங்கள் வடிவாக எல்லாமே செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் பில் போடுறதுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் பில் போட்டுட்டு அடுத்ததாக நாங்கள் அதை பார்சல் போடுறதுக்கு கீழே கொண்டு போகணும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கலர் செலெக்ஷனில் பாருங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரெண்டிங்கான கலர்கள்லாம் யாருக்கு வேணாலும் பிடிக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படிப்பட்ட கலர்கள் செலெக்ஷன் தான். கடைக்காரனே பா இப்படி செலக்ட் பண்ணிக்கிறீங்கன்னு வியந்து போனார். அப்படி ஒரு செலெக்ஷன் கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவருக்கு மேலே மினக்கட்டு நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ பாருங்கோ, நீங்கள் நீங்களே நேரடியாக பாருங்க.
பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, பதிமூன்று இருக்கட்டும். வாங்க, கடைசியாக கவுண்ட் பண்ணிக்கலாம். சரியா? எவ்வளோ? ஆறையே சொன்னது நாங்கள். ஐயாயிரம் படி, ஐயாயிரம் படி சொன்னது. ஆமாண்ணா, ஐயாயிரம் படி மூன்று வேல்தாரி கோட்டை. சரியா? எடுத்தீங்களா? ரைட். அடுத்தது நம்பர் ஒன் செட்டிநாடு கோட்டன் ஐயாயிரத்தி அஞ்சூறு விற்கிறது. இஎல் புள்ளி நாலாயிரத்தி அஞ்சூறு படி. ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று. கவுண்ட் பண்ணி தான் இருக்கணும் நீங்களும். பதினொன்று பிடிங்க. ஏன்னா ஒரு சாரி குறைஞ்சாலும் போச்சு. ஐயாயிரம் ரூபாய் வித்த சாரி மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு ஒரு ஒரு ஒயிட் த்ரெட் காட்டன் உண்டு. ஆமாம், ஒரு ஒரு செமி காஞ்சிபுரம் காட்டன் ஒன்று போடு. இதில் நாலாயிரத்தி அஞ்சூறு ரூபா, ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். சரி, ம் வெளியே உரிச்சு விட்றதானா? அஞ்சு,
என்ன கொட்டுறேன்னு
ஆறு, ஏழு, எட்டு, ஒரு நிமிஷம்ண்ணா, ஒன்பது. வேல்தாரி கொட்டணும்ண்ணா. ஒன்பது, பத்து, பதினொன்று, பதினோரு சாரி போடுது. இதில் இதில் இவ்வளோ பதினோரு சாரி வருது. இது நாங்கள் போட்ட விலை அஞ்சு தொள்ளாயிரத்தி அஞ்சு விற்கிறது. அப்படியே நாலாயிரத்தி அஞ்சூறு அப்படியே போடு. இதான் அப்படி. சரி, இது சிக்ஸ் நைன் ஃபிஃப்டி போட்டால் செட்டிநாடு. சரியா? பிளேன் செட்டிநாடு cotton sari six nine fifty போடுறது நாலாயிரத்தி அஞ்சூறு ரூபா படி. ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. ஒன்பது சாரி. சேலிங் ரேட் ரெண்டாயிரத்தி எண்ணூறுவா படி. போமண்ணா. ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்பது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தொன்று, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு சார். டுவெண்ட்டி ஃபைவ் பீசஸ். முப்பத்தஞ்சு, ஒன்று, நாற்பது, நாற்பத்தொம்போது, ஐம்பது, அறுபது, அறுபத்தொன்று, எழுபது, எழுபத்தொன்று, எழுபத்தி நாலா? எழுபத்தி ஒன்று. அப்படியே அனுப்பி.
இப்போ நாங்கள் அதை பேக்கில் எல்லாத்தையும் போட்டு கவர் பண்ணி கொண்டு கீழே கொண்டு போக போகிறோம். அடுத்ததாக எங்கே கொண்டு போக போகிறோம்னு கீழே போய் காட்டுறேன். இப்போ நாங்கள் முதல் எல்லாத்தையுமே ஒரு கடை பேக்கில் போட்டுக்கொண்டு கீழே போவோம். ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் இப்போ பில்லை பே பண்ணியாச்சு. நாங்கள் இப்போ எல்லாத்தையும் கொண்டு கீழே போக போகிறோம். அதுக்கு முதல் அந்த கடைக்கார அண்ணாட்டையும் இது சம்மந்தமாக சின்ன விளக்கம் ஒன்று கேட்போம். பார்த்தீங்க தானே செலெக்ஷன் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. உங்களுக்கும் இந்த மாதிரி செலெக்ஷன் தேவைன்னு சொன்னால் நீங்கள் நேரடியாக ஜுவனி டெக்ஸையும் தொடர்பு கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் எங்களூடாகவும் நீங்கள் கண்டெக்ட் பண்ணி இந்த மாதிரி சாரிகளை பெற்றுக்கொள்ளலாம்.
ஆமாம், அனைவருக்கும் வணக்கம். என்னென்னா இந்த ஆடி மாதத்தை முன்னிட்டு நாங்கள் யூடியூப் சேனலில் காணொலி போட்டிருந்தோம். நாங்கள் ஆடி மாதம் ஆஃபர் என்னென்னதுக்கு என்னென்ன மாதிரியான ஆஃபர் போட்டிருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். எங்கள் அந்த ஆஃபர் வீடியோவை பார்த்துட்டு அண்ணா வந்து எங்கள்கிட்ட இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கல்யாணி கோட்டன், ரிச் கல்யாணி கோட்டன் நாங்கள் மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா வித்த கல்யாணி கோட்டன் மூணு இருநூறு லாஸ்ட்டுன்னு சொல்லி போட்டிருந்தோம் நாங்கள். அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து இப்போ கிட்டத்தட்ட எங்கள்கிட்ட கல்யாணி கோட்டன்லேயே ஒரு ஐம்பது கல்யாணி கோட்டன் கிட்ட பர்ச்சேஸ் பண்ணியிருப்பார். செட்டிநாட்டு கோட்டன் சாரி பர்ச்சேஸ் பண்ணியிருந்தா நீங்கள். செட்டிநாடு கோட்டன் எல்லாமே வந்து ஆறாயிரத்தி அஞ்சூறுவா ஏழாயிரத்தி அஞ்சூறுவா வித்த கோட்டன் சாரீஸ் எல்லாமே நீங்கள் இப்போ நாங்கள் குறைவான விலையில போட்டு கொடுத்துருப்போம்னு நான் நினைக்கிறேன். நான் காணொலியை பார்த்துட்டு வந்து எங்கள்கிட்ட எந்த அளவு சாமானம் எடுத்தவங்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம் அண்ணா. ஓகே.
இப்போ நாங்கள் அடுத்ததாக அதே இடத்துல ஜுவனி டெக்ஸுக்கு கீழே இருக்கிற we do டவல்ஸுக்கு தான் போக போகிறோம். இது அப்படியே நாங்கள் பார்சல் அனுப்புறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே பர்ச்சேஸ் பண்ணியாச்சு, கீழே கொண்டு வந்து பார்சல் போட போகிறோம். வாங்க நாங்கள் இப்போ we do டவல்ஸுக்குள்ளே போய் அங்கே பார்சல் அனுப்புகிற என்னென்ன மாதிரின்னு சொல்லி பார்ப்போம். அங்கே பெரிய அளவில் வீடியோ எடுக்க முடியாட்டியும் நான் உங்களுக்கு எடுக்கக்கூடிய அளவுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் சாரி எல்லாமே கொண்டு வந்து வச்சாச்சு. இப்போ நாங்கள் நிறுக்க போகிறோம். ஒரு ஒரு சாரியை அதுக்குள்ளே போட்டு எண்ணி போட்டு எத்தனை கிலோ வேலைன்னு சொல்லி பார்க்க போகிறோம். பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு பார்த்துட்டு அதுக்கு பே பண்ணி போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்திலேயே பார்சல் அனுப்புறதுக்கு, அதாவது வெளிநாடுகளுக்கு பார்சல் அனுப்புறதுக்கு we do travels நல்ல சிறந்த இடம் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் ரெண்டு மூணு இடத்துல நான் அனுப்பியிருக்கிறேன். We do ட்ராவல்ஸில் வந்து பார்த்து சொன்னால் காசும் குறைவு, அதோட நார்மல் சர்வீஸ் நான் சொல்கிறது எக்ஸ்பிரஸ் இல்லை, நார்மல் சர்வீஸ், காசும் குறைவு, அதோட பார்சல் வேகமாகவும் போய் சேருது. அதோட அவங்கள்ட்ட தொடர்ந்து அனுப்புவீங்கன்னு சொன்னால் அவங்கள்ட்ட மெம்பர்ஷிப் கார்டு இருக்குது. மெம்பர்ஷிப் கார்டு வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கிலோவுக்கு கிட்டத்தட்ட ஏதோ ஒரு அமௌண்ட் ஒன்று குறைச்சி போடுவாங்க. அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த இந்த சாரி வந்து இருபத்தஞ்சி கிலோ இருக்குது ஒரு பெட்டி. இப்படி நாங்கள் இப்போ ரெண்டு பாக்ஸில் அனுப்ப போகிறோம். ஒரு கிலோவுக்கு ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட் தெரியணும். அது சொன்னால் கிட்டத்தட்ட பத்து நாள் வேலை நாள் சொல்லிடும். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ஏழு நாளுக்குள்ளேயே பார்சல் போய் சேருது. லண்டனுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிலோவுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது ரூபா வந்து முடியுது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா, கிலோவுக்கு ஐம்பது ரூபா எங்களுக்கு குறைச்சி போட்டுருக்குறாங்க அந்த மெம்பர்ஷிப் கார்டு இருக்கிறதால. இதான் அந்த மெம்பர்ஷிப் கார்டு. இதை நாங்கள் வச்சுருந்தோம்னு சொன்னால் எங்களுக்கு எங்கே போனாலும் நாட்டில் எந்த பாகத்துலையும் நீங்கள் பார்சல் அனுப்புறதுக்கு இதை பயன்படுத்தி கொள்ளலாம். ஓகே, நாங்கள் இப்போ பார்சல் அனுப்பிட்டு வீட்டை வலிக்கிட்டோம். உங்களுக்கும் இந்த மாதிரி பார்சல் ஏதாவது வெளிநாட்டுக்கு அனுப்பணும்னு சொன்னால் நீங்கள் எங்களோட நேரடியாக தொடர்பு கொள்ள முடியும். Okay, thank you, bye bye. நாங்கள் இன்னும் ஒரு காலையில் உங்களை சந்திக்கிறோம்.